This video sponsor by Buymote e shopping application. இந்த ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருள்களையுமே வந்து லெஸ் ப்ரைஸில் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் போய் பொருள் நமக்கு தேவையான பொருளை வாங்குவோம். அதே பொருள் தான் இந்த ஆப்லேயும் கிடைக்கிது. நமக்கு வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. இந்த ஆப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை இந்த ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி இதில் வந்து நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பில் ஒவ்வொரு பொருளோட லிஸ்ட்டும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. கேட்டகரிஸ் வந்து தனித்தனியாக இருக்குது. நமக்கு என்ன பொருள் வேணுங்கிறத வியூ பண்ணி அது கூடவே வந்து அது என்ன விலை ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிறத வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கஸ்டமர் ஃப்ரெண்ட்லி அப்ளிகேஷன். இந்த ஆப்பில் இருக்கிற ஒவ்வொரு பொருளோட ப்ரைஸும் நம்ம மளிகை கடையில் போய் வாங்குறத விடையும் சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்குறத விடையும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மியாக தான் இருக்குது.
Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சாப்பாட்டுக்கு Side Disk பொரிக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கும், இல்லைன்னா மளிகை கடையில் இருக்கும். இந்த அப்பளத்தை வாங்கிட்டு வந்து நம்ம Side Disk பொரிக்கலாம். இதை வந்து என்னென்னா க புளிசோறு, லெமன் சோறு, தயிர் சாதம், பழைய சாதம் இதுக்கெலாம் வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி வீட்டில் எதுவுமே ஸ்நாக்ஸு இல்லைங்கிற பட்சத்தில் இதை வந்து நம்ம பொரித்து சாப்பிட்லாம். நீங்களும் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம தாச்சியில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணுறோம். இங்கே பாருங்கள், எண்ணெய் வந்து சூடு சூடாயிருச்சு. இப்போ அந்த அப்பளத்தை எடுத்து போட்டு நம்ம அப்படியே சூடு ஏறிச்சு நல்லா எடுத்து போட்டு பொரிக்கிறோம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு எடுத்து போட்டு பொரிக்கலாம். உங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்களாம் இருந்தாங்கன்னா இந்த அப்பளத்தை வந்து கேட்பாங்க. அதே மாதிரி அவங்க அந்த விரல்ல எல்லாம் இதை எடுத்து வ எடுத்து வச்சு அப்படியே சொருவி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? நீங்களும் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களா? இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.
நனைந்தேன் உன் அழகினிலே.